சரி, நடந்தது நடந்து போச்சு. நேற்று வந்து இங்கிலாந்து வந்து 26 ரன் வித்தியாசத்துல வந்துட்டாங்க. அது இருக்கட்டும். அது அப்படி இருக்க சும்மா சமூக வலைத்தளங்கள்ல போய் பார்ப்போம்ட்டு ஃபேஸ்புக்குள்ள போனா ஒருத்தன் போட்டுக்கிறான், 26 ஓட்டங்களால் இந்தியாவுக்கு இருட்டடி கொடுத்த இங்கிலாந்து அப்படின்னு ஒரு நியூஸ் போகுது. இந்தியாவில பார்த்தா இந்தியாவின் தடுப்பில் தண்ணியை அள்ளி ஊத்தின இங்கிலாந்து அப்படின்னு இங்கால ஒரு நியூஸ் போகுது. ஆக்களுக்கு ஒரே நியூஸா போச்சு. வளமையா வெண்டோன்னா போடினோம், திலக் வர்மா வர்ம கலையால் வென்றார், அபிஷேக் சர்மா அதிரடி மன்னன், அப்படி இப்படி நியூஸ் போடுற இந்திய ஊடகங்கள் நேற்று அடங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். இந்திய ஊடகங்கள் அடங்கினாலும் இலங்கை ஊடகங்கள் அடங்காம போட்டு கிளிகிளின்னு கிழிச்சு வச்சிருக்காங்க. சரி, அது அப்படி இருக்க நேற்று என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்தியாவுக்கு வந்து இங்கிலாந்து வந்து ஒரு மரண அடியை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். அடி அந்த அடி அனல் பறந்த அடி ஆக்களுக்கு. பட்லர் அடிச்சு தான் மச்சம் முடிப்பான்னு பார்த்தா டக்கர் அடிக்கிறன்னு அடிச்சு ஆக்களுக்கு ஒரு காட்டு காட்டி விட்டான். பவர் பிளேயை போட்டு துவச்சி விட்டான். அப்ப அந்த கதையை சொல்றேன்னு கேளுங்க. ஓப்பன் வந்து சால்ட்டும் பென் டக்கட்டும். சரியோ, சால்ட் வந்து ஓப்பன் ஒரு 4 அடிச்சு போட்டு சமயம் இன்றைக்கு நாங்கள் அலாட ஓவர் அவுட் போட்டேன். ஆனா இந்த பென் டக்கட் இருக்கான் இல்லோ, பட்லர் நீங்க கொஞ்சம் நில்லுங்கோ, இந்த தம்பி இந்த அடியை கொஞ்சம் பாருங்கோன்ற மாதிரி போட்டு நொறுக்குறான். பட்லர் சிங்கிள் அடி சிங்கிள் அடி கொடுக்குறான், அவன் தனியா போட்டு நொறுக்குறான். கார்த்திக் பாண்டியால இருந்து கீர்த்திக் பாண்டியால இருந்து முழு பேருக்கு மாட்டி நீங்க நெஞ்சை நிமித்தி கொண்டு வந்தாலும் சரி, ஃபீல்டிங் என்ன மாதிரி மாத்தினாலும் சரி, இந்த ஹேஷ்வல் அவர் சிரிப்பு சிரிப்பீங்க சிரிச்சாலும் சரி, உங்களுக்கு சிரிக்க சிரிக்க அடிப்பேன் போட்டு அடி அடியன்னு அடிச்சிருக்கிறான். அதுல முக்கியம் இந்த வாஷிங்டன் சுந்தரை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்கிறான். வாஷிங்டன் சுந்தர் தான் வந்து இந்தியாவோட எதிர்காலம் நினைச்சு கொண்டிருந்த எல்லாருக்கும், ஏன் நான் கூட தான் நினைச்சினான், எல்லாருக்கும் எதிர்காலமே இல்லாம பண்ணி போடுவானோ என்ற ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு மதத்தில் இதெல்லாம் மாறாது. வாஷிங்டன் சுந்தர் நல்ல போடணும்னு சொல்லிக்கொண்டு அங்கால டூடவனா வந்த ஹரிபுருக்கு வந்து 8 ரன்ல அவுட் போயிட்டார். இதெல்லாம் இப்படி இருக்க அதிரடி ஆடிக்கொண்டு இருந்த பென் டக்கெட் அவனும் வந்து 50 அடிச்சுட்டு அவுட் பட்டுட்டான். சரி, இனி நாங்கெல்லாம் மாஸ் ரெண்டு நினைச்ச இந்தியா டீமுக்கு கடைசியா மட்டு மட்டுக்குள்ள வச்சு கொடுத்தான் லிவிங்ஸ்டன் ஒரு குடுவை. அடியண்ட அடி 85 மீட்டர் 90 மீட்டர் சிக்ஸ் போய் பறக்குது. அந்த அளவுக்கு ஒரு அடி ஆக்களுக்கு. அதுவும் முக்கியமா இந்த பிசோனி இருக்கிறாரല്ലോ, ஸ்பின்னு சொல்றாங்க, பெரிய முரட்டு ஸ்பின் போடுவாருன்னு பார்த்தா அடிச்ச அடியில ஆள் நொந்து நூடுல்ஸா போனார். ஆளுக்கு அந்த ஓவர்ல 3 சிக்ஸ் அடிச்சுட்டான் போல இருக்கு. அதனால என்ன சிமித் ஓவர் 10 ஆச்சு 2 மலை மலை விக்கெட்டை கொடுத்தாலும் கடைசி 2 2.5 ஓவரும் லாஸ்ட் மேன் 2 பேரும் சேர்ந்து, அதாவது வூட்டும் ரஷீதும் சேர்ந்து விக்கெட் கொடுக்காம சிங்கிளையே தட்டி ஒரு டீசென்டான ஸ்கோர் வைக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். இதே இந்தியா டீம்னா முழங்கால இருந்து சிக்ஸ் அடிக்க பார்த்துருப்பாங்க. அவங்க 2 பேரும் பிளானா விளையாடி ஒரு நல்ல ஒரு டார்கெட் ஒன்று வைக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. சரியோ, அவங்களோட உதவியோட 171 ரன் அடிச்சது இங்கிலாந்து. சரியோ, இந்த 171 ரன் ஒரு பெரிய ரன் இல்லை, நாங்கள் போட்டு அடிச்சு துவைப்பம் பண்ண நினைச்ச இந்தியாவுக்கு ஆரம்பம் முதலே அதிர்ச்சி தான் காத்திருந்ததுன்னு சொல்லணும். பெரிய மாசா வந்த ஆக்கள் ரெண்டு பேரும் தமாசா போச்சுனா. சாம்சன் வந்து 6 போல்ல 3 ரன்னுக்கு ஆச்சிட்ட போலுக்கு அவுட் ஆயிட்டார். அங்கால வந்து அபிஷேக் சர்மா அவனும் ஒரு 14 போல்ல 26 ரன்னுக்கு அவனும் அவுட் போட்டான். ஆனால் உண்மையில நல்ல ஒரு அதிரடியை காட்ட வலிக்கிட்டால் ஏதோ அண்ணாக்கா அவுட் போட்டுட்டான். சரியோ, அங்கால சூரி வழக்கம் போல ஒரு சிக்ஸும் ஒரு ஃபோரும் அடிச்சுட்டு சூரி நடையை காட்டிட்டுது. சூரிய கேப்டனா விட்டலேருந்து சூரி பத்திர பாடு பெரிய பாடா கிடக்கு என்ற மாதிரி தான் இந்திய ரசிகர்களுக்கு இருக்கும். இந்திய ரசிகர்கள் வன்மம் கொள்ளாதீங்க. இதுல நான் நடந்ததை நடந்த மாதிரி சொல்றேன், அவ்வளவுதான். அதுக்கங்கால நம்மளை வளமையா காப்பாத்துற திலக் வர்மா வந்து இந்தியாவை காப்பாற்றுவான் இந்திய ரசிகர்கள் நினைச்சு கொண்டு கேட்க திலக் வர்மாவையும் முடிச்சு போட்டாங்க. திலக் வர்மா அவுட் போட்ட உடனே பாதி மேட்ச் முடிஞ்சு என்று முழு இந்திய ரசிகர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் டிவியை கார்த்திக் பாண்டியாவை பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்திக் பாண்டியா எங்களை காப்பாற்றுவோம். வளமையா அதிரடி காட்டுற, முந்தியெல்லாம் அதிரடி காட்டுற நம்மட கார்த்திக் பாண்டியா இப்போ ஒரு கொஞ்ச காலமா நிதானமும் காட்டி அதிரடியும் காட்டுவேன் என்று சொல்லி கொண்டிருந்தார். இப்ப என்னடா நிதானத்தை மட்டும் காட்டிட்டு கடைசியா ஒரு சிக்ஸ் ஏதோ அடிச்சு போட்டு அவரும் அவுட் போட்டுட்டார். அவர் வந்து 35 போல்ல 40 ரன். இது வந்து T20க்கு பெருசா உதவாது. அதுவும் கார்த்திக் பாண்டியா மாதிரி ஒரு பிளேயர்ஸுக்கு இது உதவாதுன்னு சொல்லி கொண்டு அங்கால என்ன நடந்தாண்டா, அங்கால சுந்தர் 15 போல்ல 6, அங்கால அக்சார் பட்டேல் 16 போல்ல 15, ரெண்டு நல்ல ஆல்ரவுண்டர் எடுத்திருக்கிறோமா T20க்கு இந்தியா ரசிகர்கள் சொல்லியிருக்கிறோம். பாத்தீங்களா உங்கள்கிட்ட இப்படி ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கிறாங்க T20க்கு. நான் இதை பற்றி ஒன்றும் கதைக்க விரும்பல. ஒரு ஆள் 15 போல்ல 6, ஒரு ஆள் 15 போல்ல 14 15. சும்மா இருந்த துருவ கொண்டே பின்னுக்கிறக்கி 4 போல்ல 2. என்ன வெட்டிங்கும் பண்ண விடுறீங்க இல்ல, கீப்பரும் நிக்க விடுறீங்க இல்ல, ஒன்றுக்கும் விடுறீங்க இல்ல, என்ன எதுக்குடா டீம்ல எடுத்தீங்க, அவன் சிவனுவே எடுத்துக்கலாமேடா என்று அவனே கேட்பான் போல இருக்கு இந்த இந்தியா டீம். இது இப்படி இருக்கு. அங்கால சமியா ஒரு சிக்ஸ் அப்படி அப்படி போய் அப்படியே 145க்கு ஆகல ஓட 26 ரன்னால இங்கிலாந்து வந்து வெண்டுட்டாங்க. சரியோ, இதுல முக்கியமான விஷயம் மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்தியாவோட போலிங்கை முதல்ல நான் சொல்ல விட்டுட்டேன். அதுல வந்து நம்மட வருண் சக்கரவர்த்தி 24 ரன்னுக்கு 5 விக்கெட் எடுத்துக்கிறார். உண்மையிலேயே ஒரு மச்ச இடையில அப்படியே ஃபுல்லா இந்தியா அந்த பக்கம் மாத்தினேன். ஆனா அவற்றை பலனோ என்னவோ தெரியல, அவர் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்காம 5 விக்கெட்டை வருண் சக்கரவர்த்தி எடுத்தும் இந்தியா தோத்து போச்சுன்னு நினைக்கும் போது கவலையா கிடக்கு. அவருக்கும் கவலையா இருக்கு. ஆனா இருந்தாலும் அவருக்கு தான் மேனச மச்சா கொடுத்துருக்காங்க. நீ நல்லா விளையாடிக்கிறே இந்த கொண்டு போ என்று அவருக்கு கொடுத்துருக்காங்க. அவர் மேனச மச்சையும் வாங்கி கொண்டு போய் ரெஸ்டிங் ரூம்ல படுத்திருப்பான்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்கு வந்து எங்கட நாட்டுல கிளிக்க இயலாது, அது ஒருக்கா நியூசிலாந்துங்களை அடிச்சு போட்டுது அவ்வளவுதான், இனி ஒரு தரம் ஆட்டையலான்னு சொன்ன இந்தியாவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துருக்காங்க இங்கிலாந்து தான் சொல்லணும். என்ன 2 மேட்ச் இருக்கு. 2 மேட்சும் வந்து இங்கிலாந்து வின் பண்ணினா இங்கிலாந்து பக்கம் போயிரும் தொடர், ஒரு மச்ச இந்தியா வின் பண்ணினா இந்தியாண்ட பக்கம் போயிரும் தொடர் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் டெஸ்ட் மேட்ச் இருக்கு. அந்த டெஸ்ட் மேட்ச் முடிய அது விவரங்களோட உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்தி வச்சு கொள்ளுவோம்.